எதுக்கு குரு சொல்றேன் ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கேயிரு நான் வீட்டுக்கு போயிட்டு மறுபடி திருப்பி கொண்டு வந்து கூட சுங்கையிலே கொடுக்குறேன் அப்புறம் நீ போலாம்

எங்க அப்பா தாத்தா வரது இல்ல யாரு இல்லம்மா நீங்க இருக்கீங்க ஓஹோ வேற ஒண்ணு இல்ல நம்ம வீட் வாசல்க்கு முன்னால இந்த கொழுசு கிடந்தது ஒரு வேளை நான் பப்பிடா வந்தேன் பாருங்க நீங்க ஒருவேளை வேற நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து தேங்க்ஸ் நம்ம பப்பியோட கொண்டு பாத்து சொல்லுங்க மேடம் இது அவனோடதா தெரியும் தேங்க்ஸ் என்ன ஒண்ணுமில்ல தாத்தா

சார் உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட சிசினா ஆசை வந்துருச்சு சார் வெரி குட் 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 ஜெயாமா பையனுக்கு நீ எங்கிட்ட சிஷினா வர்றது பெரிய காரியம் இல்லை ஆனா அதுல பல விதமான சோதனைகளும் இருக்கு காலையில் தேகப்பயிற்சி மத்தியானம் தேகப்பயிற்சி சாயந்தரம் தேகப்பயிற்சி நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேகப்பயிற்சியிலேயே இருக்கணும்

சாரி சார் நீங்க காலையில கொடுத்த கொலுசுல அது எங்களுக்கு நினைச்சு எடுத்துட்டேன் மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது தெரியாம எடுத்ததுக்கு

சார் யார்டி அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார் சரி சரி சீக்கிரம் பார்த்து முடிச்சிருக்கோம் பாப்கா பேட்டா பாப்கா பேட்டா ஏ एक गांव में एक किसान एक किसान रखता था रघुता था रखता था रघुता था रघुता था लपा रखता था रघुता था रह रह है रहा, है है इंगिंद इंगिंद सुनो है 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 चलो है, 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 है।

பேசாம உங்க வீட்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காரு இப்ப கூட கெட்டு போகல பேசாம நாளையில இருந்து பூச்சி உங்க வச்சுக்கோ ஆமாப்பா நாளைல இருந்து நீ எங்க வீட்டுக்கே வந்துரு அங்கே டியூஷன் வச்சிக்கலாம் யார் பாதுகாமே உள்ளவா பாத்தி என்னம்மா

தீர்த்தத்தை குணப்படுத்தணும்னா ஒரு கழுதை வேணும்பா அதை யாரு போய் கொண்டு வர்றது கழுதையா கழுதை வச்சு என்னங்க பண்றது கழுத காத கீறி நாலஞ்சு சுட்டு ரத்தம் எடுத்துக்கணும்பா ரெண்டு மூணு சுட்டு நெத்தியில தேய்க்கணும் ஒரு சுட்டு பாலை விட்டு கலந்து கொடுக்கணும் கழுத முக்க நல்லா செட்டியா புடிச்சுக்கணும்பா தப்புனு விடணும் அந்த காத்து இந்த புள்ள முஞ்சில போடணும் சீர்திட்டு கீதாப்பா நல்ல வைத்தியம் பழனி சார் உங்களை கெஞ்சி கேக்குறேன் எப்படி அதோட கழுதியை பிடிச்சிட்டு வாங்க சார்

சார் வாயில ரத்தம் வர வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன் சோமா பயிர் வந்துட்டு பயப்படலாமா தொண்ணில் ஒரு கரெக்ட் வேணா சார் என்ன சார் இப்படி அடிக்கிறீங்க இதுக்கு பேர் நான் யோ மரியாதை மரியாதையெல்லாம் போகுது வீட்டு கூட வீட்டு கூட கவனிச்சுக்கிறேன் போது

なんだった ஒண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்ற நீ தீங்கடாய் சுடவா பேத்தி மேல இருக்க லவ் காப்பா இத்தன படியையும் வாங்கிக்கிறேன் நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னை குறைவனையும் கழிச்சிடணும்டா நீங்க எவ்வளவு வேணாலும் என்னை திட்டுங்க எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க நீங்களே எனக்கு அத்தையா வரணும் இதுதான் என் லட்சியம் அத்தை